அனைவருக்கும் வணக்கம் துலாம் ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உலகமே உங்களை வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிகழக்கூடிய இந்த குரு பயிற்சி என்ற மகிழ்ச்சியை உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க அந்த வகையில துலாம் ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் இன் ரீதியாக ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் தேவர்களின் ஆச்சாரியரான குருவிற்கு பல சிறப்பு பெயர்கள் உண்டு பிரகஸ்பதி தேவகுரு பொன்னன் வியாழன் என்று பல சிறப்பு பெயர்கள் உண்டு அதே போன்று அசுரர்களின் ஆச்சாரியரான சுக்கரனுக்கும் வெள்ளி பார்க்கவன் என்று ஏராளமான விசேஷ பெயர்கள் உண்டு செய்தற்க மிக கடுமையான தவமியற்றி மிருத சஞ்சீவினி எனும் அரிய மந்திரத்தை தெரிந்து கொண்டார் சுக்கராச்சாரியார் இதன் சக்தியின தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே அடிக்கடி நடைபெற்ற போர்களில் மடிந்த அசுரர்களை மீண்டும் உயிர்ப்பித்து வந்தார் சுக்ரன் இதனால் தேவர்களால் அசுரர்களை வெல்ல முடியவில்லை எவ்விதமாவது சுக்ராச்சாரியாரிடமிருந்து சஞ்சிவினி மந்திரத்தை தெரிந்து கொண்டு விட வேண்டும் என தேவர்கள் முடிவு செய்தனர் அவ்விதம் தெரிந்து கொண்டுவிட்டால் போரில் மரணமடையும் தேவர்களை மீண்டும் உயிர்ப்பித்து விடலாம் என்ற எண்ணம் அவர்களுக்கு இதற்கு இதற்கு தகுதியானவர் யார் என தேவர்கள் ஒன்று சேர்ந்து சிந்தித்த போது அத்தகைய திறமை பெற்றது குருவினுடைய குமாரனும் ஒழுக்கங்களில் சிறந்தவனுமான கச்சன் என்ற இளைஞனை அனைத்து தேவர்களும் ஒருவிதமாக தேர்ந்தெடுத்து அவனை சுக்ராச்சாரியார் அனுப்பினர் கசனும் சுக்ரனை அணுகி வணங்கி தன்னை அவரது சீடனாக ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டினான் அவனது முக புலிவையும் அடக்கத்தையும் அறிவையும் கண்ட சுக்ரனும் அவனை தனது சீடனாக ஏற்றுக்கொண்டார் அழகிலும் அறிவிலும் ஆற்றலிலும் தவத்திலும் சிறந்த தேவயானி என்ற மகள் இறந்தார் தினமும் தனது தந்தைக்கு தேவையான அனைத்து பணிகளையும் தவறாது செய்து வந்தால் தேவயானி மகளிடம் அளவற்ற பாசம் வைத்திருந்தார் சுக்ரன் தந்தைக்கு பணிவிட செய்யும் போதெல்லாம் கச்சனும் அருகில் இருப்பது வழக்கம் நாளடைவில் தேவயானி கச்சனிடம் தனது மனதை பறிகொடுத்தாள் ஆயினும் வைராகிய சிந்தனான சித்தனான கச்சன் அவள் மீது தன் சிந்தனையை இழக்கவில்லை இதற்கிடையில் மிருத்த சஞ்சீவினி மந்திரத்தை தெரிந்து கொள்வதற்காகவே தேவர்களால் அனுப்பப்பட்டவன் கச்சன் என்பதை அறிந்து கொண்டார்கள் அசுரர்கள் ஆதலால் கச்சனை கொள்வதற்கு பல தடவைகள் முயன்றார்கள் அத்தருணங்களில் உயிர் தழுந்த கச்சனை தேவயானி தன் தந்தையிடம் மண் ாடி மருத சஞ்சீவினி மந்திரத்தின் மூலம் உயிர்ப்பித்து வந்தாள் இதனை கொண்ட அசுரர்கள் கச்சனை கொன்று எரித்து அந்த சாம்பலை சோமபானத்தில் கரைத்து சுக்கராச்சாரியாருக்கு கொடுத்து விட்டார்கள் அன்று இரவு வெகு நேரமாகியும் கச்சன் ஆசிரமத்திற்கு திரும்பாததைக் கண்ட தேவியானி கவலையுற்றாள் பின்பு விசாரித்து அவனது சாம்பலை தனது தந்தை சோமபானத்தில் பருகிவிட்டதை அறிந்து போனாள் போனால் இல்லாத உலகில் தான் உயிர் வாழ மாட்டேன் எனப்படி வாதம் பிடித்தால் வேறு வழியின்றி சுக்கராச்சாரியார் மந்திரத்தை உபதேசிப்பதாகவும் அதனால் அவன் உயிர் பெற்று அவரது வயிற்றை பிளந்து கொண்டு வெளிவந்து விட வேண்டும் என்றும் அதன் பிறகு அந்த மந்திரத்தை பிரகோகித்து தன்னை உயிர்ப்பிக்க வேண்டும் என்றும் கூறினார் தேவயானையும் மகிழ்ந்தால் கச்சனும் சுக்ராச்சி ியார் கூறியபடியே அவர் வயிற்றிலிருந்து வெளிவந்து மீண்டும் அவரை உயிர்ப்பித்தான் சஞ்சீவினி மந்திரத்தை சுக்கரனிடமிருந்து கொண்டு விட்டதால் இனியும் அங்கிருக்க வேண்டிய அவசியம் இல்லை தேவர்கள் காத்திருந்தார்கள் என எண்ணிய கச்சன் தேவர்கள் உலகிற்கு திரும்பிவிட எண்ணி தேவயானியிடம் விடை பெற்றான் அவனிடம் தனது உயிரையே வைத்திருந்த தேவயானி அவன் கால்களை பிடித்துக்கொண்டு கொண்டு கதறி அழுதும் கூட அவனுடைய மனம் இறங்கவில்லை உன் தந்தையிடம் கல்வி கற்றதினால் அவர் எனக்கு குரு குருவினுடைய புதல்வி எனக்கு சகோதரியாவாள் அது மட்டுமில்லாமல் நான் எங்கனம் உன்னை திருமணம் செய்து கொள்ள இயலும் மேலும் அவர் எனக்கு உயிரை கொடுத்ததினால் என் தந்தைக்கு சமமானவர் என கூறி தேவர்கள் உலகிற்கு புறப்பட்டு புறப்பட்டுவிட்டான் ஏமாற்றத்தினால் மனம் உடைந்து கோபமடைந்த தேவயானி கச்சன் அறிந்து கொண்ட சஞ்சீவினி மந்திரத்தை அவன் மறக்க கடவது என சாபமிட்டாள் பாடுபட்டு கற்றுக்கொண்ட பிறர் கழிய அந்த மந்திரத்தை இழந்து மனமுடைந்து கச்சன் தேவர் உலகமான திரும்பினான் அன்றிருந்து குருவும்வருக்கொருவர் இருவரும் சமம் என்றே கூறப்பட்டுள்ளது உலக சுகங்களை அளிப்பவர் ஏற்ற மன நிறைவை அளிப்பவர் குரு பகவான் இருப்பினும் மக்களுக்கு பிறவி சுகங்களை அனுபவிப்பதற்கு குரு சுக்ரன் ஆகிய இருவருடைய கருணையும் வேண்டும் ஏனெனில் இருவருமே தங்களுடைய தவ வலிமையினால் நவகிரகங்களில் இருவராக திகழும் பேறு பெற்றவர்கள் அதே போல் போல இப்பிறவியில் நாம் ஒவ்வொருவருடைய அதாவது அவர்களுடைய சொந்த வாழ்க்கையும் நல்ல விதமாக அமைவது நாம் செய்துள்ள நற்செயல்களின் அடிப்படையில் தான் நிர்ணயிக்கப்படுகிறது என வேத கால மகரிஷிகள் அது மட்டுமில்லாமல் நம்மளுடைய ஜனனகால ராசியில் லக்னம் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் எனப்படும் ஐந்தாம் இடத்தை ராசியை ஆராய்ந்து பார்த்தால் முற்பிறவியில் நாம் எவ்விதம் வாழ்ந்திருக்க கூடும் என்னென்ன தவறுகள் பாவ செய்திருக்கக்கூடும் என்ற விவரங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் அவற்றை அறிந்து கொண்டால் தான் அத்தகைய தவறுகளினால் ஏற்படும் கிரக தோஷங்களிலிருந்து நம்மை தக்க பரிகாரங்களினால் விடுவித்துக் கொள்ள முடியும் ஒருவருக்கு சாதகமாக அமைந்தால் அன்பான துணைவர் கிடைப்பார்கள் அதே போல ஏழ்மையிலும் பாசம் குறையாத துணை நமக்கு கிடைக்கும் அடக்கமே ஆபரணமாக கொண்டிருக்கும் துணை நமக்கு கிடைக்கும் வறுமையிலும் வைராக்கியமான வாழ்வை நடத்தக்கூடிய மேன்மை நமக்கு கிடைக்கும் குறிப்பாக கணவரினுடைய பசி அன்றிந்து உணவூட்டும் மனைவி அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு குரு ஒருவருடைய வாழ்க்கையில் நல்ல சுபபலம் பெற்று சஞ்சரித்தால் எளிய வாழ்க்கையில் மன நிறைவு பெற கூடிய சுகபோகங்கள் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படும் நல்ல இல்லறம் அமைவதற்கு ஜாதகத்தில் குரு மற்றும் சுக்கரன் ஆகிய இரு கிரகங்களும் தோஷமற்று இருக்க வேண்டும் இருப்பினும் குரு அளிக்கும் மனைவிக்கும் சுக்ரன் அளிக்கும் மனைவிக்கும் வித்தியாசங்கள் உண்டு அவர்களால் நன்மைகளும் ஏராளம் உண்டு என்பதை கிரக நிலைகள் குறிப்பாக குருவினுடைய நிலை தெளிவுபடுத்துது இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் மேசராசியிலிருந்து தனக்கு பகை கிரகமான சுக்கரனுடைய ஆட்சி வீடான விஷவராசிக்கு பயிற்சியாக வெளியாகிறார் இந்த பயிற்சியின் காரணமாக துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை மூன்றாம் பாதம் முதல் சுவாதி விசாகம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வீரியம் நிறைந்த சனி பகவான் கும்பராசியில் சுபபலம் பெற்று அனுகூலமாக சஞ்சரிக்கும் நிலையில உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானமாகிய ஆகிய ரிஷபராசிக்கு குரு பகவான் சஞ்சரிப்பது மாறுவது அனுகூலமாறுதல் என்று கூற முடியாதுங்க ராகுவினுடைய அஷ்டமஸ்தான zarım எண்ணற்ற ஒரு சில நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குருவும் குருவால் குடும்ப பண பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு வருமானம் கிடைக்க இருக்குதுங்க இருப்பினும் சென்ற பல மாதங்களாக ராகுவினுடைய நிலை காரணமாக ஏற்பட்டிருந்த ஆரோக்கிய குறைவு உடல் உபாதைகள் ஒற்றுமை குறைவு ஆகியவை நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது துலாம் ராசினேயர்கள் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை ஒத்தி போடுவது இருப்பது மிக மிக நல்லதுங்க அப்படி திருமணம் செய்தாக வேண்டும் என்ற பட்சத்தில் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லது பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பின தற்போது நீங்க எதிர்பார்க்கலாங்க துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது துலாம் ராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வேலைக்கு சென்று வரும் திலாம் ராசி அன்பர்கள் தங்களுடைய அன்றாட பணிகளில் அதிக கவனத்துடன் செயலாற்ற வேண்டியது அவசியம் என கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க ராகு ஆகிய கிரகங்களுடைய நிலைகளின் காரணமாக ஒரு சில பின்னடைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது பணியாற்றி வரும் ஊழியர்கள் இயந்திரங்களை கையாளும் போது அதிக ஜாக்கிரதையாக இருப்பது மிக மிக அவசியம் திலாம் ராசினியர்களை பொறுத்தவரைக்கும் குறிப்பாக உத்தியோகஸ்தர்கள் புதிதாக வேலைக்கு முயற்சிப்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அதற்கான முயற்சி தாராளமாக மேற்கொள்ளலாங்க சிறிய முயற்சியில் வேலை கிடைக்குங்க ஆனால் அந்த வேலை உங்களுடைய மனதிற்கு திருப்தி தராதுங்க இருந்தாலும் இந்த வேலையை ஏற்றுக்கொள்ளுங்க இந்த வேலையை அடிப்படையாக வைத்து கூடிய விரைவில் வேறொரு நல்ல வேலை கிடைப்பதற்கான சாத்திய குறுகள் அதிகம் துலாம் ராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் கிடைக்க இருக்கு என்று பார்க்கும்போது நியாயமற்ற போட்டிகளை நீங்கள் கவனமாக கையாள வேண்டுங்க லாபத்தை தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் தினமும் போராட வேண்டிய இருக்கும் பல தருணங்கள்ல நிதி பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க சக கூட்டாளிகளுடன் கருத்து வேறுபாடு உருவாகுங்க கடனுக்கு சரக்குகளை அனுப்புவதை குறைத்து கொள்ளுங்க வியாபாரிகள் அன்றாட கந்து வட்டிக்கு கடன் வாங்குவதை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் துலாம் ராசினியர்கள் ஒவ்வொரு செயலிலும் நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையோடும் இருப்பது மிக மிக அவசியங்க மாணவ மாணவியரை வரைக்கும் தேவையற்ற பல சிந்தனைகளினால் பாடங்கள்ல மனதை ஊன்றி செலுத்த இயலாத மனநிலை ஏற்பட இருக்குது ராகுவினுடைய நிலையினால அடிக்கடி ஏதாவது ஒரு உடல் உபாதை உடலை வருத்தி கொண்டே இருக்குங்க சக ஊழியர்கள் சிலராலும் பிரச்சனைகள் உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால் கூடுமான வரைக்கும் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருப்பது நல்லது துலாம் ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் காலையில் கந்து சஷ்டி கவசம் சுந்தரகானம் ஸ்ரீமத் நாராயணியம் ஆகியவற்றில் எவை முடிகிறதோ அவற்றை படித்து வாங்க என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்